செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலத்தில் பளபளப்பை வெடிக்கச் செய்வதன் மூலம் அதை வெப்பமாக்க முடியும் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஆறு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு நீரோடிகள் கிரகத்தை சுற்றி பாய்ந்திருக்கலாம். ஆனால் தற்போது அது வசிக்க முடியாத அளவுக்கு குளிர்ச்சியாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் செவ்வாய் கிரகத்தை வெப்பமாக்குவது எப்படி என்று ஆய்வு செய்து வருகின்றனர். ஆனால் முன்மொழியப்பட்ட தொழில்நுட்பங்கள் விலை உயர்ந்தவை மற்றும் செயற்படுத்த கடினமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இப்போது சிகாகோ பல்கலைக்கழகம், இல்லினாய்ஸில் உள்ள வடமேற்கு பல்கலைக்கழகம் மற்றும் மத்திய புளோரிடா பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கிரகத்தின் மேற்பரப்பில் இருக்கும் இரும்பு மற்றும் அலுமினியத்தால் செய்யப்பட்ட பொறிக்கப்பட்ட துகள்களை பயன்படுத்தி ஒளியை பிரதிபலிக்கவும் தப்பிக்கும் வெப்பத்தை சிக்க வைக்கவும் முடியும் என்று கூறுகின்றனர். குறிப்பாக பூமியில் மனிதர்கள் தற்செயலாக பயன்படுத்திய அதே செயல்முறைதான் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது.